வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றா வெவ்வேறா அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது என்னுடைய கருத்து, புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய ஒரு சில திரியை தூண்டிவிடக்கூடிய அளவுக்கு ஒரு சில அமைப்புகளை நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கே புரியும். சரி, சிம்பிளாக ஒரு கேள்விக்கு வந்துடுவோம். ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றா அப்படின்னு கேட்டால், மேம்போக்காக பார்த்தாலும் சரி, உள்ள இறங்கி பார்த்தாலும் சரி, ஒன்று இல்லை அப்படின்றது தான் உண்மை. சரி, ஒன்று இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே என்ன இருக்குது பாலாஜி மேலே சொல்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, நிறைய இருக்குது. இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை, இதுதான் உண்மை. இதுவும் இருக்குது அதுவும் இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆமாம், ஏன் அப்படின்னா ஜோதிடமும் ஆன்மீகமும் எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, குருவும் சுக்கிரனும் போல. சுக்கிரன் தரக்கூடிய காமம் இல்லாமல் குரு தரக்கூடிய குழந்தை பிறக்காது. புரியும்னு நினைக்கிறேன். குரு குழந்தையை கொடுத்து குழந்தை பெறணும், குழந்தைக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா சுக்கிரன் தரக்கூடிய காமம் அப்படின்றது இல்லாமல் குரு வந்து குழந்தையை தர முடியாது. ஸோ அது போல தான் ஆன்மீகமும் ஜோதிடமும் வெவ்வேறு, அது ரெண்டுத்தையும் கலக்கக்கூடாது. ஆனால் இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை அப்படின்னு சொல்கிறது. இது இன்னும் டீட்டெயிலாக எப்படி புரிஞ்சுக்கிறது உள்ள அப்படின்னா, ஜோதிடத்தை ஞானம் உள்ளவர்கள் அல்லது மறைவு ஸ்தானம் வழியாகத்தான் ஜோதிடம் வரும்ன்றதை நான் நிறைய விளக்கியிருக்கேன். இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 6, 8, 12ஆம் அதிபதிகள் மற்றும் அந்த மறைவு ஸ்தானம் வழியாக வரக்கூடிய ஒரு மறைபொருள் சாஸ்திரமான ஜோதிடத்தை புரிந்து கொள்வதற்கு புதனுடைய புத்தி கடுமையாக நன்றாக இருக்கணும். மற்றும் அந்த புதனுடைய புத்தி வந்து நன்றாக இருக்கணும் என்றால் ஜோதிடத்தை அப்படியே நம்பாமல், நான் சொல்றது புரியுதுங்களா? ஜோதிடத்தை அப்படியே நம்பாமல் சயின்டிஃபிக்காக ஒரு தேடல் அமைப்பு கொண்ட ஒரு கிரகமான சனியோடைய தொடர்பு புதனுக்கு இருக்கும் பொழுது இன்னும் ஜோதிடத்தை உள்ளே சென்று புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நான் நிறைய இடங்களில் விளக்கியிருக்கேன். அப்போது ஒரு இப்படி சொல்லிடலாமா, ஒரு ஜோதிடத்தை ஒரு நாத்திகன் கூட புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிடலாமா? அதாவது கடவுள் இல்லை என்று சொல்பவர் கூட ஜோதிடத்தை பழக முடியும் அப்படின்னு சொல்லலாம். இது சரியான வார்த்தையாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு புரிஞ்சா போதும் ஜோதிடம். உங்களுக்கு புரிந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை ஒரு சயின்டிஃபிக் அமைப்புகளில் அதை எடுத்து நீங்கள் வந்து எடுத்து வச்சு பார்க்கும் பொழுது ஜோதிடம் என்பது உங்களாலும் சொல்ல முடியும், ஒரு நாத்திகனாலையும் சொல்ல முடியும் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு சில விஷயங்கள். ஆனால் அந்த ஒரு நாத்திகன் ஒரு ஜோதிடம் சொல்லும் விதத்திற்கும் இறை நம்பிக்கையை கடைபிடிக்கும் ஒரு ஜோதிடர் சொல்லும் பலனுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கும். ஒரு நாத்திகன் அப்படின்றவன் பரிகாரமே இல்லை அப்படின்னு சொல்கிற நாத்திகனும் இருக்காங்க. தெய்வத்திடம் மட்டும் போகாதீங்க, மற்றது இதெல்லாம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணி பரிகாரத்தை பண்ணுங்க, அது உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்திகவாதிகளும் இருக்காங்க. இதுதான் உண்மை. ஆனால் அதே சமயத்தில் jothidam அப்படின்னு வரும்போது ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஒரு ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை காமிக்கும் பொழுது அந்த ஜோதிடர் நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போனால் உங்களுடைய பரிகாரங்கள் இருக்கும், நடக்கும், நல்லது நடக்கும், இந்த இடத்துக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போ பேசிக்காக எங்கே வந்து நிற்கிது இந்த இறை நம்பிக்கை ஆன்மீகம்ன்றது ஜோதிடத்தில் எங்கே வந்து தலையை நுழைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பரிகாரம் என்ற ஒரு அமைப்புக்குள்ளே வந்து நிற்குது. சரி, பரிகாரம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில மற்ற கேள்விகளையும் நான் உங்ககிட்ட கேட்குறேன், புரியுதா பாருங்கள். உங்களுடைய விடையை நீங்கள் பாதி வீடியோ பார்த்துட்டு போடாதீங்க, மொத்தமும் பார்த்துட்டு போடுங்க. நல்லா இருக்கிறவங்க யாரும் ஜோசியம் பார்க்க வரப்போகிறது இல்லை. ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது மட்டுமே ஜோதிடரை பார்க்க வருவாங்க. அல்லது நமக்கு சாதகம் இல்லாத தசாபுக்திகள் நடக்கும் பொழுது என்னடாப்பா நம்ம ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்குதே அப்படின்னும் பொழுது jothidam பார்க்க வருவீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. மற்றும் ஜோதிடத்தை நம்பக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் வருவாங்க. ஓகே, ஸோ அப்போது ஒரு சாதகமான விஷயம் உங்களுக்கு நடக்கவில்லை என்றால் ஒரு ஜோதிடரை நீங்கள் அணுகி வரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் உங்கள் தெய்வத்திடம் போய் முறையிட்டிருக்கும். இதுதான் உண்மை. அதாவது இதை வேறு விதமாக சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஒரு நேரம் சரியில்லை, ஆண்டவா நமக்கு நேரம் சரியில்லையே, எப்போ தான் சரியாகும்னு சொல்லிட்டு நீங்கள் வணங்கக்கூடிய முதல் அமைப்பு என்னென்னா தெய்வமாக இருக்கும். ஒரு இதே பகுத்தறிவாளராக இருக்கட்டும் இல்லை நாத்திகவாதியாக இருக்கட்டும், அவர்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு என்றால் அவர்கள் நினைக்கக்கூடிய முதல் விஷயம் என்ன, நம்ம எங்கே தப்பு பண்ணினோம், நம்மளுடைய பேச்சு இந்த இடத்துல தப்பாயிடுச்சா, நம்மளுடைய செயல் இந்த இடத்துல தப்பாயிடுச்சா, இனிமேல்ட்டு இதை சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்டவராக இருப்பார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ அப்போது ஒரு ஜோதிடரை எப்போ அணுகிறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றாக இருக்கா இல்லையான்னு சொல்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உதாரணமும் கொடுத்துட்டேன். உங்களுடைய கண்கள் ஜோதிடமாக இருந்தால் உங்களுடைய உடம்பு ஆன்மீகமாக இருக்கும். உதாரணத்திற்கு உடம்பில் அடிபட்டால் கண்களில் நீர் வரும். இதுதான் உண்மை. உடம்பில் அடிபட்டால் ஜோதிடரம் அவங்க கிட்ட போவீங்க, அது பலனாக அவர் சொல்வார், கண்களில் நீர் வரும். ஸோ அப்போ ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒன்று கிடையாது. ஆனால் இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை அப்படின்றது தான் உண்மை. நான் சொல்கிறது மெஜாரிட்டி, நான் மைனாரிட்டிக்கெல்லாம் சொல்லலை, மெஜாரிட்டி. இதில் என்னென்னா நான் உங்ககிட்ட கேள்வியும் கேட்டேன், ஒரு நாத்திகவாதிக்கு jothidam முடியாதா, தெரியாதா அப்படின்றதையும் சொல்லிட்டேன். இன்னும் குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லணுன்னா ஒரு சில அரசியல் தலைவர்கள் கூட நல்லா jothidam தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப நிதர்சனமான உண்மை. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் ஜோதிடம்க்கு நல்லா தெரிய வந்திருக்கு. ஏன்னா அந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த இடத்தில் ஜோதிடத்தால் என்ன நடக்கிறது அப்படின்னு உள்ளே சென்று அதனுடைய ஆழம் பார்த்து அதன் வேரை பிடித்து ஓ இதனால தான் நடக்குதா அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே அவங்களுடைய புரிதலை கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அப்போது ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மெல்லிய கோடு மட்டுமே. அந்த கோடை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்று என்று சொல்வோம். அந்த கோடே இல்லை, அது பெரிய கோடாக இருக்குது அப்படின்னா ஜோதிடமும் ஆன்மீகமும் வெவ்வேறுன்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையில் சொல்லணும் என்றால் ஜோதிடமும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. jothidam யார் வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் jothidam உங்களுக்கு வரும் என்ற அமைப்பும் jothidam புரியும் என்ற அமைப்பும் இருக்கும் பொழுது யார் வேணாலும் சொல்லலாம். அதுக்காக நான் வந்து கோவிலுக்கு போகலையா, எனக்கு வந்து தெய்வத்தின் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னா, அதோ நான் கூட தான் விபூதி வச்சுருக்கேன், ஆமாம் நான் கோவிலுக்கு போவேன், எனக்கு குலதெய்வத்தின் மேலே மிகுந்த ஈடுபாடு இருக்கிறது, நான் கோவிலுக்கு போகிறது உண்டு, இறை நம்பிக்கை உண்டு, ஆண்டவா இது நடந்தால் நான் உனக்கு இப்படி பண்ணுறேன் அப்படின்னு வேண்டுதல் எனக்கும் இருக்குது. நானும் ஐ மைசெல்ஃப் அ அஸ்ட்ராலஜர், புரியுதுங்களா? ஸோ ஜோதிட ஆர்வலர்கள் வேறு, ஜோதிடர் வேறு. அதை புரிந்து கொள்ளும் அமைப்பு ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது புரிந்து கொள்றதுக்கு. அதையும் கூட சேர்ந்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய டாப்பிக்கில் பல பேர் பல கருத்து சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய கருத்தையும் இங்கே வந்து முன்வைக்க வேண்டியது ஒரு ஜோதிடராக இருந்து என்னுடைய ஒரு கடமை. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் பரிகாரம் அப்படின்னு ஒன்று கமலஹாசன் மாதிரி பேசுவேன், இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நானே பல பேருக்கு சொல்லியிருக்கிறது, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கொண்டாடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்கள் குலத்தை காக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் மட்டும்தான் அப்படின்றதை நான் பல இடத்துல பல பேருக்கு சொல்லியிருக்கேன். சில சமயத்தில் சார் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லியே தீருங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம் இது மட்டும்தான், உங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் ஒரு பரிகாரம். எந்த தீர்வுக்கும் எந்த பிரச்சனைக்கும் உங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஜோதிடராக இருந்து இறை ஒரு தெய்வத்தை கடைப்பிடிங்கள் அப்படின்னு சொல்கிறவனும் நானாகத்தான் இருக்கேன். அதே நானு தான் ஜோதிடத்துக்கும் தெய்வத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றது சொல்கிறேன். பட் பெரும்பாலான ஆன்மீகவாதிகள், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், பெரும்பாலான ஆன்மீகவாதிகள் பட்டைக்கிட்டு எட்டுக்கிட்டு ருத்ராட்சம்லாம் போட்டுக்கிட்டு, இப்போ நான் கூட தான் போட்டிருக்கேன். ஓகே, ஸோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது தன்னால் jothidam பார்க்க வேண்டும், ஜோதிடத்தை பழக வேண்டும் என்ற ஆசை வரும். அந்த ஆசை எதனால் தூண்டப்படுகிறது அப்படின்றால், இறைவன் எங்கே இருக்கிறான் என்று அவர்கள் தேடும் பொழுது, அதுவும் சனியுடைய குணம்தான். தேடல் அப்படின்றதே சனியுடைய குணம். இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு அந்த ஆன்மீகவாதி தேடும் பொழுது, ஓ இந்த இடத்தில் இந்த மாதிரியாக செயல்படுகிறான், இப்பொழுது இந்த இறைவன் இந்த மாதிரியாக செயல்படுகிறான் அப்படின்னும் பொழுது அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்ன அப்படின்னா jothidam. எப்பொழுது என்ன நடக்கும், அந்த என்ன நடக்கும் என்பதை நடத்தி கொடுப்பவன் இறைவனாக இருக்கிறானே அப்படின்ற ஒரு ஈடுபாட்டில் தான் ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றாக பயணிக்குது அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பங்களுக்கு உண்டான விடையை நான் இப்போ கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது மட்டும்தானா? இல்லை, இதுலேருந்து இன்னும் நிறைய போகலாம். நூல் பிடிச்சிக்கிட்டே நிறைய இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் இப்போது நேரத்தை கருதி போதும். ஏன்னா என்னுடைய கருத்தையும் முன்வைக்கணும், உங்களுடைய திரியையும் தூண்டிவிடணும், இன்னும் நீங்கள் நிறைய யோசிக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் உங்களுக்கு நான் இதை எடுத்து சொல்லிட்டேன். ஜோதிடமும் ஆன்மீகமும் ஒன்றா வேறையா அப்படின்னு கேட்டால் சர்வ நிச்சயமாக ஜோதிடமும் ஆன்மீகமும் வேற. ஆனால் jothidam இல்லாமல் ஆன்மீகம் இல்லை, ஆன்மீகம் இல்லாமல் jothidam இல்லை. இதுதான் உண்மை. இதில் எந்த இடத்துலையும் மறுக்கிறதுக்கே இல்லை. இதுதான் உண்மை. குருவும் சுக்கிரனும் போல. மற்றும் ஆன்மீகக்காரர்கள் jothidam கண்டிப்பாக பயிலுவார்கள், அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுடைய எண்ணமே அதை நோக்கி போகும். பகுத்தறிவாளர்களும் jothidam பழகலாம், அவர்களுக்கும் புரியும் என்ற அடிப்படையில். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.